எமது நாட்டின் தலைவர் அன்றைய தினம் கச்சதீவுக்கு சென்றிருந்தார் உண்மையாகவே அவருக்கு வேலை பழுது இருந்தது வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் ஃபினான்ஸிடம் அதைவிட எமது பிரேச மெம்பரின் வேண்டுகோளுக்கு நாங்க எதிர்வரும் காலத்தில் வரும்போது அந்த செம்மணியை பார்வையிடுவதாக கூறி சென்று கஜனாதிபதி வரும்போது அது நடைபெறும் பார்ப்பதை விட நீதியை பெற்றுக் கொடுப்பதே எமது இலக்கு எம்மை பொறுத்தவரைக்கும் இந்த செம்மணி புதைகுழி என்பது இனிவரும் காலத்தில் இவ்வாறான நிகழ்வொன்று இடம்பெறாத வகையில் பார்த்து கொள்ள வேண்டியது அதற்கு நீதியை பெற்றுக் கொடுக்கவதின்றி அரசாங்கத்தின் பொறுப்பு இன்று முன்னே அரசாங்கத்தை விட இன்றைய அரசாங்கம் அதற்கு ஒளிவு மறைவில்லாமல் அதற்கான பூர்வாங்க வேலையை நிதி ஒதுக்கி பூரணமான ஒத்துழைப்பை இந்த நீதித்துறைக்கு பெற்றுக் கொடுக்கிறோம் அதனோடாக நீதித்துறையினூடாக நீதியை நிலைநாட்ட முடியும் என்று சட்டமான நம்பிக்கை இருக்கிறது செம்மணியைப் பற்றி நாங்கள் பெரிதாக கொள்ள தேவையில்லை உண்மையாகவே அதற்கான நீதியை எமது அரசாங்கம் பெற்றுக் கொடுப்போம் ஏன்னா நீதி இழைக்கப்பட்டிருக்கிறது இது இல்லை இலங்கை பூராகவும் புதவலி இருக்கிறது வடமாகாணம் புல்லாகவும் புதவொலி இருக்கிறது இனிமேலும் இவ்வாறான நிகழ்வு நடைபெறாத வண்ணம் இருப்பதற்கு மத அரசாங்கம் ஆணித்தனமான செயற்பாடுகளை பக்கச்சார்பில்லாத செயற்பாடுகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பதை கூறிக்கொள்கிறோம் உண்மையாகவே இன்று தென்பகுதியில் அதிகளவான துப்பாக்கிச்சூடு நடக்கிறது இதே துப்பாக்கிச்சூடு வடபகுதியில் நடைபெறுமாக இருந்தால் இன்று தென்பகுதியில் இருக்கும் அரசியல்வாதிகள் இங்கே மீள யுத்தம் ஒன்று உருவாக என்று போலியான பிரச்சாரத்தை செய்வார்கள் எதிர்வரும் காலத்தில் மக்களுக்கான பணியை பெற்றுக் கொடுப்போம் என்று குறிக்கொள்ளும் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று குறிக்கொள்ளும்